ஸ்டாலின் அவர்களே, நீங்க அனுபவிக்க போறீங்க இந்த தேர்தலில். ஒரு மேடை போடுங்க ஸ்டாலின் அவர்களே, நான் வரேன், அந்த மேடையில பொது விவாதம் செய்வோம், நான் விவாதத்துக்கு வருகின்றேன். இதுக்கு தில்லு வேணும். இவங்க கிட்ட இருக்குதா?
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ஏன்னா ஏதோ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஏதோ ஒன்று கணக்கு வச்சுக்கிட்டு, சரி இன்னொரு 8 மாசம் ஏமாத்திடலாம், 4 வருஷம் ஏமாத்திட்டோம், இன்னொரு 8 மாசம் ஏமாத்திடலாம், அப்படியே போயிடலாம், கொண்டு போயிடலாம், அப்படி இப்படி. இவங்க ஸ்டைலே அப்படிதான். ஆனாலும் நான் விட போறது கிடையாது, விட போறது கிடையாது. ஸ்டாலின் அவர்களே, நீங்க அனுபவிக்க போறீங்க இந்த தேர்தலில், அது மட்டும் எனக்கு தெரியுது. ஒழுங்கா கொடுத்துடுங்க, ஒழுங்கா கொடுத்துடுங்க. இப்ப கூட லேட் ஆகல. நாங்க கேட்கறது நியாயமா கேட்டோம். உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வந்து 1226 நாள் ஆகிறது. இந்த தீர்ப்புல தெளிவா சொல்லியிருக்கிறாங்க, தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்க எந்த தடையும் கிடையாது, இதற்கு நீங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு அவசியமும் கிடையாது, இருக்கிற தரவுகளை சேகரித்து நியாயப்படுத்தி கொடுங்கள். இது வந்து உச்ச நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு. இதுக்கு மேல எங்கேயுமே மேல்முறையீடு கிடையாது. உச்ச நீதிமன்றத்துக்கு மேல யாரும் கோர்ட்டுக்கு போக முடியாது. அப்படிப்பட்ட உச்ச நீதிமன்றமே தீர்ப்பு கொடுத்துட்டு பண்ணுங்க. அந்த தீர்ப்பை வைத்து தான் இப்பொழுது பிற்படுத்தப்பட்ட ஆணையம், பேக்வர்ட் கிளாஸ் கமிஷனா அமைச்சாங்க. நாங்க உற்சாகமா இருந்தோம். ஓ, 3 மாசத்துல வந்துடும் ஐயா, எப்படியாவது இந்த பிள்ளைங்களுக்கு படிப்பு கிடைச்சிடும் ஐயா, எப்படியாவது வேலை கிடைச்சிடும், டிஎன்பிஎஸ்சில வந்துடும், எப்படியாவது வந்துருவாங்க டாக்டர் கீட்டர், சந்தோஷமா இருந்தது. 3 மாசம் சரி பரவாயில்ல, நம்பி பரவாயில்லப்பா, சிஎம் வந்து வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க ஸ்பெஷல் செக்ஷன் வைக்கிறேன்னு சொல்லிட்டாரு. எல்லாம் வெளியில சொல்லிட்டு இருந்தேன். அப்பதான் தெரியுது ஆப்பு வச்சுட்டாரு. அதன் பிறகு 3 மாதம், அப்புறம் பிறகு பார்த்தா 3 மாதம் இல்ல 6 மாதம் எக்ஸ்டென்ஷன், அப்புறம் இன்னொரு 6 மாசம், அப்புறம் இன்னொரு 6 மாசம், 2.5 வருஷம் போயிடுச்சு. பேக்வர்ட் கிளாஸ் கமிஷனுடைய பதவி காலமே 3 வருஷம் தான், 2.5 வருஷம் போயிடுச்சு. இப்ப 2.5 வருஷம் போன காலத்துல இப்ப என்ன பண்ணிருக்காங்க, ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்ன பண்ணிருக்காங்க, அரசாணை என்னன்னா ஓராண்டு கால நீடிப்பு. அவங்க பொறுப்பு பதவி காலம் இருக்கிறதே 6 மாசம் தான் இவங்க, ஆனா கொடுக்கறது ஓராண்டு கால நீடிப்பு. அப்ப என்ன அர்த்தம்னா, இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்துடக்கூடாது, இந்த எல்லாமே எலெக்ஷனுக்கு பிறகு. நீங்க இருக்க போறது இல்ல எலெக்ஷனுக்கு பிறகு, உனக்கு எதுக்கு அந்த வேலைலாம்? அடுத்தது நாங்க தான் வரப்போறோம், நாங்க பாத்துக்க போறோம்.
நாங்க பாத்துக்க போறோம். இவ்வளோ ஒரு ஏமாத்தி, இவ்வளோ ஒரு பித்தலாட்டம். இது ஏதோ ஜாதி பிரச்சனை இல்லையா? இது தமிழ்நாட்டின் முன்னேற்ற பிரச்சனை. It is not a caste problem, it is Tamil Nadu's developmental problem. இவ்வளோ பெரிய ஒரு சமூகம், 18 விழுக்காடு மக்கள் தொகை உள்ள ஒரு சமூகம். இந்த சமூகம் முன்னேறினால் தமிழ்நாடு முன்னேறும். சிம்பிள் எக்கனாமிக் ஃபார்முலா, சாதாரண ஒரு ஃபார்முலா, லாஜிக். ஆனா இந்த சமுதாயம் வளரக்கூடாது, இப்படியே அடிமையா இருக்கணும், குடிகாரனா இருக்கணும், கஞ்சா பயன்படுத்தணும், படிப்பறிவு இல்லாம இருக்கணும், குடிசையில வாழணும், ஆடு மாடு மேய்க்கணும், ஓட்டு மட்டும் போடணும். தேர்தல் வந்ததுன்னா பாட்டிலும் காசும் கொடுப்பாங்க, ஓட்டு போட்டுட்டு இவங்க ஆட்சியில இவங்க குடும்பம் சந்தோஷமா இருக்கணும், கொள்ளடிச்சிட்டு இருக்கணும். தான் காலகாலமா. இதே போன்ற பட்டியலின சமுதாயம், தாழ்த்தப்பட்ட சமுதாயம், இந்த ரெண்டு சமுதாயங்களும் ஏமாத்தி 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 இந்த திமுக ஆட்சிக்கு வந்தது. இந்த ரெண்டு சமுதாயங்களும், வன்னியர் சமுதாயமும் பட்டியலின சமுதாயமும் வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே முழுமையாக திமுகவை புறக்கணிக்க வேண்டும், முழுமையாக புறக்கணிக்க வேண்டும். நான் கேட்டேன், ஒரு மேடை போடுங்க ஸ்டாலின் அவர்களே, நான் வரேன், அந்த மேடையில பொது விவாதம் செய்வோம், நான் விவாதத்துக்கு வருகின்றேன், சமூக நீதி பற்றியோ அல்லது வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு பற்றியோ பட்டியலின மக்களுக்கு என்ன செய்தீர்கள் என்று எல்லாத்துக்கும் நான் வரேன், தயாரா இருக்கிறேன். நான் தனியா வரேன், நீங்க வாங்க. உங்களுக்கு நேரம் இல்லையா உங்க அமைச்சர்களை அனுப்புங்க, அவங்களுக்கு நேரம் இல்லையா உங்க கட்சியில யாராவது அனுப்புங்க, நான் வரேன், தனியா வரேன், விவாதம் பண்ணுவோம். நிச்சயமாக அவர்களால் சமூக நீதி பற்றி பேசுவதற்கு கூட திமுகவுக்கு தகுதி இழந்துவிட்டது. தகுதி இல்லாத ஒரு கட்சி, சமூக நீதியின் விரோதிகள் திமுக, சமூக நீதியின் துரோகி திமுக, வன்னியர்களின் துரோகி விரோதிகள் திமுக. இன்னும் போக போக நீ பார்க்க போறீங்க, பார்க்க போறீங்க. குடிச்சிட்டு கஞ்சா அடிச்சுக்கிட்டு எங்க பார்த்தாலும் கஞ்சா கிடைக்குது, எங்க பார்த்தாலும் அபின், காக்கேன், ஹெரோயின் போதைப் பொருட்கள் கிடைக்குது, எங்க பார்த்தாலும் மது கிடைக்குது. போதையெல்லாம் அவன் என்ன பண்றான்னு அவனுக்கு தெரியல, மிருகமா மாறிடுறான். அப்புறம் ஏன் அதை விற்க வைக்கிறீங்க? ஏன் நீங்க விற்கிறீங்க? ஏன் அனுமதிக்கிறீங்க? அதெல்லாம் நான் சொல்றேன், மீண்டும் சொல்றேன், என்கிட்ட ஆட்சி இருந்ததுன்னா இது போன்ற ஒரு சம்பவம் நடக்காது. ஏன்னா ஒண்ணு மது இருக்காது, போதைப் பொருட்கள் இருக்காது. அதை மீறி யாராவது இப்படி பண்ணிக்கின்னு ஒருத்தன் பண்ணா போதும், முடிச்சிடணும், அவ்வளவுதான். ஒருத்தனை முடிச்சுட்டா அடுத்தது யோசிப்பானா, ஐயோயோ நம்மளெல்லாம் உள்ளெல்லாம் தள்ள மாட்டான், முடிச்சிடுவான். அந்த பயம் இருக்கணும் ஐயா. அந்த பயம் இருந்தாதான் ஐயா இந்த மிருகங்கள்லாம் அடங்கி கிடக்கும். அந்த பயம் இருக்கணும். இதுதான் ஏன் செய்யணும். இதுக்கு தைரியம் வேணும் ஐயா, இதுக்கு தில்லு வேணும். இவங்க கிட்ட இருக்குதா? இருக்குது.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.